modi ஆட்சியில் நம்முடைய இந்திய நாடு போதை பொருட்களின் கூடாரமாக மாறி வருகிறதா? நான் 2-3 சம்பவங்களை சொல்கிறேன், அதுல இருந்து நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் சம்பவம், சில தினங்களுக்கு முன்பு டெல்லியில ஏறத்தாழ 2000 கோடி ரூபாய் வருமானம், அதாவது மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிக்கப்படுகிறது. அது தொடர்பாக தமிழ்நாட்டை சார்ந்த சில பேர் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த செய்தி வருவதற்கு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். modi ஆட்சியில் நம்முடைய இந்திய நாடு போதை பொருட்களின் கூடாரமாக மாறி வருகிறதா? நான் 2-3 சம்பவங்களை சொல்கிறேன், அதுல இருந்து நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் சம்பவம், சில தினங்களுக்கு முன்பு டெல்லியில ஏறத்தாழ 2000 கோடி ரூபாய் வருமானம், அதாவது மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிக்கப்படுகிறது. அது தொடர்பாக தமிழ்நாட்டை சார்ந்த சில பேர் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த செய்தி வருவதற்கு ஒரு தினத்திற்கு முன்பு குஜராத்ல 1300 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிக்கப்படுகிறது. ஏறத்தாழ 3300 கிலோகிராம் போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. சரி, இந்த சம்பவம் நடப்பதற்கு 2 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2021 செப்டம்பர் மாதம், குஜராத்தில் ஒரு துறைமுகத்திலிருந்து 21,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. எங்கிருந்து பிடிக்கப்படுகிறது என்றால், மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானிக்கு மோடியால் தாரை வார்த்து கொடுக்கப்பட்ட முந்த்ரா என்று சொல்லக்கூடிய துறைமுகத்திலிருந்துதான் 21,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. சரி, உங்களுக்கு அடுத்த இன்னொரு செய்தியை சொல்றேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு என்று நினைக்கிறேன், அதாவது ஒரு 2023 செப்டம்பர் மாதம் என்று நினைக்கிறேன்.
கேரளாவில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. நான் சொல்றது இந்த 2 வருடங்களுக்குள்ளாடியே இவ்வளவு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ டெல்லியில் பிடிக்கப்பட்ட ஒரு 3300 கிலோ மதிப்புள்ள போதைப் பொருள் இருக்கிறது அல்லவா, அது தொடர்பாகவும் அதற்கு பின்னால் இவர்கள் இருக்கலாம் என்கிற பெயரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் விவாதத்திற்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு தினத்திற்கு முன்பு குஜராத்திலிருந்து பிடிக்கப்பட்ட நீங்க பாத்தீங்கன்னா 1300 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பற்றி ஊடகங்கள் பெருசாக கண்டுகொள்ளவில்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா 21,000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் அதானியுடைய துறைமுகத்திலிருந்து பிடிக்கப்பட்ட போது பெருசாக பேசப்பட்டது. உலக ஊடகங்களே அதிர்ச்சிக்குள்ளானார்கள். ஆனால் அதன் பிறகு அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இன்று வரையிலும் யாருக்கும் எதுவுமே தெரியாது. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா மோடியினுடைய உற்ற நண்பர் அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து அந்த போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது, அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் நம்ப துவங்கி இருக்கிறார்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய போதைப் பொருட்களின் கூடாரமாக நம்முடைய இந்திய நாடு மோடியினுடைய ஆட்சியில் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நபர் யார்? இது modi பதில் சொல்லணும், RSS பதில் சொல்லணும் இல்லையா? ஏன்னா ஆட்சி அவங்க கையில தானே இருக்கு. 56 இன்ச்சு மோடியும் விஸ்வகுரு மோடியும் இல்லையா, உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் மோடின்னு RSS சொல்லிட்டு இருக்குது. அப்ப RSS மோடியும் தான் இதற்கு பதில் சொல்லணும். உங்களுடைய ஆட்சியில இந்தியா எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, இதற்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறவங்களை நீங்க குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டாமா அப்படின்னு இந்திய மக்கள் கேட்கிறார்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த போதைப் பொருட்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள வருது? ரெண்டே ரெண்டு வழியா தான் வரும். கூடுதலா வர்றது கடல் வழியா வரும். இன்னொன்று எது வழியா வரும்? விமானங்கள் வழியாக வரும். இன்றைக்கு துறைமுகங்களில் பெரும்பாலான துறைமுகங்கள் தனியார் வசம் இருக்கிறது. modi அதானிக்கும் அவருக்கு பிடிச்ச ஆட்களுக்கெல்லாம் தாரை வார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனா துறைமுகம் எல்லாம் நம்ம வரி பணத்துல கட்டினது இல்லையா? உங்க வீட்டு எங்க வீட்டு பணத்துல கட்டினது, modi டீ விற்ற பணத்துல அல்ல இல்லையா? அந்த துறைமுகங்களை எல்லாம் modi தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். விமானம், இப்ப விமான நிலையங்கள், பெரும்பாலான விமான நிலையங்கள் அதானியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதுவும் நம்ம வரி பணத்தில் கட்டப்பட்ட விமான நிலையங்கள், விமானங்கள். இன்னைக்கு நமக்கு சொந்தமா விமானங்கள் கூட கிடையாது. இவ்வளவு உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டில் சொந்தமாக விமானம் கிடையாது நமக்கு. நம்முடைய அரசுக்கு சொந்தமா விமானம் கிடையாது. நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, modi ஆட்சியினுடைய லட்சணம் இது. சரி, விமானங்களும் துறைமுகங்களும் மோடியினுடைய உற்ற நண்பர்களுடைய கைகளில் இருக்கிறது, தாரை வார்க்கப்பட்டு விட்டது என்றால் இது வழியாதானே உள்ள வந்து போதைப் பொருட்கள் வரணும். அப்ப ஏன் அதானி விசாரிக்கப்படல? குறைந்தபட்சம் அதானி விசாரிக்கப்படணும் இல்லையா? மோடியினுடைய நண்பர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் அல்லவா? இன்றைக்கு காலையில கூட பார்த்தேன் நான், தினமலம் என்று சொல்லக்கூடிய RSS அடிவருடி பத்திரிகை, இடி ரைடு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புச் செய்தியா போட்டிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட இருக்கிற முட்டா பயல, நீங்க தலைப்புச் செய்தியா போடுங்கடா, இப்படி இந்திய மக்களுக்கு விசுவாசமா இருங்கடா. நீங்க கேளுங்க, எப்படி கேட்கணும்? மோடியே, 21,000 கோடி ரூபாய் போதைப் பொருள் பிடிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா அதானியுடைய துறைமுகத்தில், ஏன் அதானியுடைய வீட்டு கதவை அமலாக்கத்துறை தட்டவில்லை அப்படின்னு கேட்கறதுக்கான துணிச்சல் உனக்கு இருக்கா? கேட்கறதுக்கு துணிச்சல் இருக்கா? உள்ள இந்தியாவுக்குள்ள எப்படி இவ்வளவு கோடிக்கணக்கான லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் இந்தியாவுக்குள்ள எப்படி வருது? மோடியே பதில் சொல் என்று கேட்பதற்கு துணிச்சல் இருக்கிறதா? இதெல்லாம் தான் நம்ம கேட்கணும் இல்லையா? மோடி பதில் சொல்லி ஆகணும். அதில் குறிப்பாக ஒன்றை சொல்கிறேன். இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் இன்றைக்கு பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது அல்லவா, மணிப்பூர், மேகாலயா மாதிரியான மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது, மேகாலயா வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு மிக முக்கியமான மாநிலம். இந்த மாநிலங்களில் வழியாகவும் போதைப் பொருட்கள் அதிகமாக கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மணிப்பூரில் போதைப் பொருள் அதிகமாக புழங்கிக் கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. மோடியினுடைய 10 வருட ஆட்சியில் சாதனை பட்டியலில் வேணா இதெல்லாம் வேணா சேர்த்துக்கலாம், RSS வேணா சேர்த்துக்கலாம். ஆனால் எவ்வளவு சிக்கலான சூழலை நோக்கி நம் இந்திய நாடு சென்று கொண்டிருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய மோடியும் amithsha வும் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து பேச வேண்டாமா? இது குறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? இல்லையா? ரொம்ப முக்கியமானது இல்லையா? உங்கள் தொகுதியில் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் நிற்பார்களானால் அவர்கள் உங்களை தேடி வாக்கு கேட்க வருவார்கள். அப்போது கேளுங்கள். ஏன்னா போதைப் பொருட்கள் என்பது இந்த தலைமுறை மட்டுமல்ல, பல தலைமுறையை தாண்டி பாதிக்கும். அது நாட்டையே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைக்குள்ளாகும். இவ்வளவு பெரிய பிரச்சனையை பற்றி ஏன் பாஜக பேச மறுக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்குது அப்படிங்கிறத உங்க வீட்டுக்கு தேடி வரக்கூடிய பாஜக வேட்பாளர்களை பார்த்து கேளுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.